இசையமைப்பாளரும் இயக்குனருமான gangai amaran உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதா தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. இசையமைப்பாளர் இளையராஜாவோட கூட பிறந்த சகோதரரான gangai amaran ஆரம்ப காலத்தில் இளையராஜாவுக்காக உதவிகளை செஞ்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களுக்கு இசையமைக்க தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், கதை திரைக்கதை ஆசிரியர், பாடல் ஆசிரியர், பாடகர் இந்த மாதிரி பல திறமைகளை கொண்டு விளங்கினார். இதுவரைக்கும் சுமார் 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு gangai amaran. சிறந்த இயக்குனராகவும் பிரபலமடைஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் 77 வயதாகிற gangai amaran நேற்று அவர் நடித்து வந்த திரைப்படம் சிவகங்கை மாவட்டம் அருகே படமாக்கப்பட்டுச்சு. அந்த படப்பிடிப்பில் கலந்துட்ட அவருக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி கீழே விழுந்திருக்காரு. பிறகு படக்குழுவினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக மதுரையில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போ மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட அவர் நலமுடன் இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கு. சீக்கிரமாக அவர் முழுமையாக குணமடைய நம்ம சேனல் சார்பாக ப்ரேயர் பண்ணிப்போம். இதை பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.